இருக்கும். அல் குர்ஆனுக்கென்று ஒரு உயிரோட்டம் உண்டு. எப்படி அல் குர்ஆனுக்கென ஒரு உயிரோட்டம் உண்டு, ஒரு ரூஹ், அதாவது உயிரோட்டமான ஒரு உணர்வு உண்டு. அதை யார் டச் பண்ணி கொள்கிறார்களோ இந்த உலகத்திலே எவர்களும் அடையாத இன்பத்தை அவர்கள் அடைய முடியும். இந்த உலகத்திலே எவர்களும் அடையாத ஒரு இன்பத்தை அடைய முடியும். திருப்பி திருப்பி யோசிச்சு பாருங்க. வானங்களையும் பூமியையும் படைத்தவன் இறைவன் என்று நம்புகிறோம். அவன் எல்லா உள்ளங்களையும் அறிந்தவன் என்று நம்புகிறோம். இந்த வாழ்க்கையுடைய எல்லா விஷயங்களையும் அளக்கின்றவனை நம்புகிறோம். அவனுடைய வார்த்தை இது, அவனுடைய வார்த்தை இது. எல்லா வேதங்களையும் க்ளோஸ் பண்ணி நஸ்ஹ் பண்ணி இதுதான் சட்டம் என்று இறுதியாக வந்த வேதம் இது. உள்ளங்களை நிச்சயமாக அதை என்ன செய்யும், எப்படி நிர்வகிக்கும் என்பதற்கு பெரிய ஆற்றலை நாம் என்ன செய்யலாம், அதிலே உணர்ந்து கொள்ளலாம். இந்த அல் குர்ஆனுக்கென ஒரு உயிரோட்டம் உண்டு. இந்த அல் குர்ஆனுக்கென ஒரு உயிரோட்டம் உண்டு. அந்த அல் குர்ஆனை உயிரோட்டத்தை யார் டச் பண்ணினாலும் சரி, அவருடைய வாழ்க்கையில் பல இடங்களிலே நீங்கள் என்ன செய்யலாம், மாறுதலை காணலாம். அதில் பிரதானமானது, மனிதர்கள் பெரும்பாலும் தேடக்கூடிய ஒரு முக்கியமான என்னென்ன விஷயங்கள் அல் குர்ஆன் நமது சொந்த வாழ்க்கையில் செல்வாக்கு செலுத்துகிறது. நான் மறுமையை விட மறுமையுடைய பலன்கள், அதனுடைய சிறப்பு, அதனுடைய கூலிகள் என்பது நம்ம தெரிஞ்சிருக்கலாம் நிறைய. நான் மற்ற பகுதிகளை சொல்கிறேன். அல் குர்ஆன் எனது சொந்த வாழ்க்கையில், எமது சமூக வாழ்க்கையில், இந்த லௌகிக வாழ்க்கையில் எப்படியெல்லாம் எங்களோட வாழ்க்கையை செல்வாக்கு செலுத்த வாய்ப்புண்டு என்பதை சொல்கிறேன். இந்த அல் குர்ஆனை பொறுத்தவரையில் நாம் எப்படியெல்லாம் இந்த அல் குர்ஆன் எங்களது உலக வாழ்க்கையில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்திக் கொள்ளலாம் என்பதற்கு பிரதானமான ஒரு விஷயம், நிறைய மனிதர்கள் இந்த உலகத்திலே தேடக்கூடிய ஒரு அம்சம்தான் ஆறுதல். அதாவது தனது மனதை ஆறுதல் படுத்திக் கொள்வதற்கிறதே, எல்லா பணக்காரர்கள், ஏழைகள், சமுதாயத்திலே உள்ள தலைவர்கள், ஆளப்படுகின்றவர்கள் எல்லோருமே அந்த விஷயத்தை ஆறுதலை தேடுவார்கள். ஆனா இந்த உலகத்தில நீங்க யார்கிட்ட போய் ஆறுதல் தேடினாலும் சரி, அவரால் உங்களுக்கு முழுமையாக ஆறுதல் என்ன செய்ய முடியாது, தர முடியாது. உதாரணமாக உலகத்திலேயே இன்னொருவருடைய உள்ளத்தை நல்ல முறையில் புரிந்து கொள்ளக்கூடிய ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்கன்னு வைங்களேன். நீங்க அவர்கிட்ட போய் ஃபர்ஸ்ட் நாள் உங்களோட சோகத்தை கொட்டினீங்கன்னா அவர் உங்களுக்காக வேண்டி 3 மணித்தியாலம் ஒதுக்கி கேட்பாரு. ஏன்னா நீங்க கொட்டுறது முதலாவது நாள், கொட்டுறது முதலாவது நாள் ஃபுல்லா மனம் திறந்து கேட்டு எல்லாம் ஆறுதல் தர வாய்ப்பு இருக்குது. உலகத்திலேயே உள்ளவர்கள் நல்லா சிறந்தவரை பிடிச்சிங்கன்னா ரெண்டாம் நாள் இப்ப உங்களுக்கு ஆறுதல் தேவை, அதை சொன்னா தான் உங்களுக்கு என்னது ஆறுதல். திருப்பி அவர்கிட்ட போறீங்க, ரெண்டாவது நாள் டைம் குறைஞ்சிரும். மூணாவது, நாலாவது, அஞ்சாவது, பத்தாவது, 20 நாள் என்ன சொல்லுவார் தெரியுமா? இந்த ஆளாட தாங்க முடியாம என்னது ஒரே விஷயத்தை 50 முறை என்ன செய்யறாரு வந்து சொல்றாரு, எனக்கு ஒரு வார்த்தை சொல்லலாம், தொடர்ந்து எல்லா விஷயத்தையும் அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கணுமான்னு. நிச்சயமாக எவ்வளவு பெரிய ஒரு மனிதனாக இருந்தாலும் அவர் என்ன செய்வாரு, சொல்லத்தான் செய்வார். காரணம் என்ன தெரியுமா? அவர் உங்களை மட்டும் சந்திக்கல, சமுதாயத்துல 100 1000 பேரை சந்திக்கிறார். உங்களுக்கு ஆறுதல் வட்டி என்று தருவதற்கு அவர்கிட்ட அவ்வளவு பெரிய அறிவும் இல்லை. யார்கிட்ட நீங்க உங்கள் சோகத்தையோ கவலையோ விளைவுகளையோ சொன்னாலும் அவர் திருப்பி என்ன சொல்லுவார் தெரியுமா? நீங்க பட்ட கஷ்டம் இது, நான் பட்டதை சொல்றேன் கேளுங்கன்னுவார். அதோட நீங்க போக வேண்டியதுதான். இதான் உலகத்தில் உள்ள இயல்பான நிலை, உலகத்தில் உள்ள இயல்பான நிலை அது. ஆனால் அல் குர்ஆனிடத்தில் நீங்கள் உங்கள் இதயத்தை சமர்ப்பிக்கிற நேரத்தில், அல் குர்ஆனிடத்தில் நீங்கள் அதாவது நெருங்குகிற நேரத்தில், குர்ஆன் கையில் எடுக்கும் பாருங்க இந்த உள்ளத்தை.
குர்ஆன் இந்த உள்ளத்தை நீங்க மொழிபெயர்ப்பு வாசிச்சாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, குர்ஆன் இந்த உள்ளத்தை கையில் எடுக்கும் பாருங்க. அந்த குர்ஆனை உண்மையிலே நீங்கள் ஆறுதலுக்கு அணுகி இருந்தால், எனக்கு இந்த குர்ஆன் என்னது ஆறுதல் தர வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் துஆ கேட்கிறாங்களே சோக நேரத்துல, அன் தஜஅலல் குர்ஆன ரபிய கல்பி வ நூர சத்ரி வ ஜலாஅ ஹுஸ்னி வ தஹாப ஹம்மி வ கம்மி. ரசூலுல்லாஹ் துஆ கேட்டாங்களே, இந்த குர்ஆனை எனது உள்ளத்துடைய ஒரு பசுமையான ஒரு பகுதியாக ஆக்கி வைப்பாயாக, என் கவலைகளை, வேதனைகளை, கஷ்டங்களை இந்த உள்ளத்தை விட்டு நீக்கக்கூடிய ஒன்றாக இந்த அல் குர்ஆனை ஆக்கி வைப்பாயாக என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோகமான நேரத்தில் கேட்டார்களே. இந்த மாதிரி நீங்க அல் குர்ஆனை உண்மையிலே அணுகுவீர்களாக இருந்தால், இந்த அல் குர்ஆன் உங்களுக்கு ஏற்படுத்துகின்ற அந்த அழகான ஆறுதல் போன்று வேறு எதுவும் இந்த அல் குர்ஆனை போன்ற ஆறுதலை உள்ளத்துக்கு தந்துவிட முடியாது. அது எப்படிப்பட்ட விஷயமாக இருக்கலாம். நிச்சயமாக அல் குர்ஆனுடைய ஒரு பெரிய அற்புதம் என்ன தெரியுமா? நீங்க எந்த பக்கத்தை பிரட்டினாலும் சரி, ஒரு பெரிய கவலையோட போறீங்க. நான் அதான் சொன்னேன், அல் குர்ஆன் ஒரு உபதேச நூல். நீங்க ஒரு பெரிய ஒரு பகுதியோட போறீங்க. என்ன கவலை உங்களுக்குரிய கவலை வந்து, அதாவது ஒரு பிசினஸ் நஷ்டம், ஒரு குடும்ப பிரிவு, ஒரு அவமானம். இப்ப நீங்க ஆறுதல் தேடுவதற்கென்று குர்ஆன்ல எந்த பகுதியை பிரட்டுவீங்க? அறிவுரை நூலாக இருந்தால் முதலாவது அட்டவணையை பிரட்டணும். கவலை, துன்பம், ஆறுதல். என்ன தலைப்பு? கவலை, துன்பம், ஆறுதல். அதை எடுத்து அந்த பக்கத்தை பிரட்டி என்ன செய்யணும்? வாசிக்கணும். இப்படித்தான் நீங்க உலகத்தில் உள்ள எல்லா நூலையும் வாசிக்கிறீங்க. உலகத்தில் உள்ள எல்லா நூலையும் வாசிக்கிறீங்க. துவா புக் எடுக்கிறீங்க, எதை எடுப்பீங்க? கவலை, துன்பம், ஆறுதல். அந்த பக்கத்தை எடுத்து வாசிக்கணும். குர்ஆனுக்கு நீங்க என்ன செய்வீங்க? நீங்க எந்த பக்கத்தையும் பிரட்டுங்க. அதுதான் குர்ஆன் உபதேச நூல் என்றது. குர்ஆன் உபதேச நூல் என்று சொல்வதற்கான காரணம் என்ன தெரியுமா? நீங்க எந்த பக்கத்தை சூரத்துல் பக்கராவுடைய ஆரம்ப பக்கத்தை பிரட்டினாலும் சரி, நீங்கள் அம்மையினுடைய நடுப்பகுதியை பிரட்டினாலும் சரி, யாசீனை பிரட்டினாலும் சரி, ஒரு கொள்கையை பத்தி பேச்சு வந்தா அடுத்தது உள்ளத்தை பத்தி ஒரு பேச்சு வரும், அடுத்தது சட்டத்தை பத்தி ஒரு பேச்சு என்ன செய்யும் வரும், அடுத்தது இன்னொரு விஷயத்தை பத்தி ஒரு பேச்சு வரும், ஒரு வரலாறு வரும். எதுவும் எந்த பக்கமும் உங்களை டச் பண்ணாம தாண்டாது, உங்களை டச் பண்ணாம தாண்டாது. சாதாரணமான நீங்க அம்மையில போனீங்கன்னு சொன்னா அலம் நஷ்ரஹ் லக sadaq என்றதோ, வத்துஹா வல்லைலி இதா சஜா என்றதோ, இன்னா அத்தைனா கல் கௌதர் என்றதோ உங்களுக்கு மனசுக்கு ஆறுதல் தரும். அட கருத்தை படிச்சீங்கன்னு வைங்களேன், உடனே அது உங்களை என்ன செய்யும், உங்களை நோக்கி பேசுற மாதிரியே இருக்கும். சூரா பக்ரா எடுத்து அலிஃப் லாம் மீம் என்று நீங்க அதை ஓதிட்டு வந்தாலும் சரி, ஹுதல்லில் முத்தகீன் என்ற வார்த்தை உங்களுக்கு என்ன செய்யும், ஒரு ஆறுதலை. நீங்க எந்த எடுத்தாலும் சரி, ஒரு பகுதியை எடுத்து போய் கவலை துன்பம் என்று பிரட்ட வேண்டிய அவசியம் அல் குர்ஆனிலே இல்லை. அன்புள்ள சகோதரர்களே, ஒரு பெரிய படித்தவரிடத்திலும் தெரிந்தவரிடத்திலும் ஆறுதல் தேடுவதை விட கவலைகள் வருகிற நேரத்தில் ஒரு நாள் நீங்கள் போய் நெருங்கி பாருங்க, போய் நெருங்கி பாருங்கள். சோதனைக்காக அல்ல, செய்வதற்காக நெருங்கி பாருங்கள். அதாவது இது நம்ம செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரே நேரத்துக்காக என்ன செய்து பாருங்கள். ஒருத்தர் வந்து இப்படித்தான் சொன்னார் ஒரு அறிஞரிடத்தில், அவசரப்படாம கேட்டா Allah தருவான்னு சொன்னீங்களே, நானும் அவசரப்படாம கேட்டா Allah தரலையேன்றாரு.
அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னாருன்னா, நான் தேவைக்கு கேட்டேன், நீ டெஸ்டிங்குக்கு கேட்டாய். நீ கேட்டது எதுக்கு? நடக்குமான்னு பார்க்க கேட்ட, நடக்கல. நோக்கங்கள் சரியா இருக்கணும். மௌலவி ஆறுதலை பற்றி நிறைய சொன்னார், குர்ஆன்ல கிடைக்கும், எதுக்கும் ஓதி பார்ப்போம் என்ன? அது குர்ஆன் வந்து என்ன செய்யும்? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு கண்ணியமான வேதம். நீங்க நெருங்குகின்ற உள்ளம் உங்கள்ட்ட என்ன செய்யணும்? இருக்கணும். இருந்து என்று சொன்னால் நிச்சயமாக இந்த அல் குர்ஆனை நீங்கள் எந்த இடத்தை பிரட்டினாலும் சரி, ஒரு பக்கம் வாசிக்கிற நேரத்தில் Allah வின் மீது ஆணையாக உங்கள் உள்ளம் என்ன செய்யும்? அந்த இடத்துல ஒரு அப்படியே கிளியர் ஆக்கிட்டு போகும். சோகங்களின் காரணமாக, விளைவுகளின் காரணமாக எங்களை மூடி இருந்த மேகங்கள் அப்படியே கிளீன் ஆகும், அப்படியே தொடக்கும் அல் குர்ஆன். எனவே அல் குர்ஆன் ஒரு சிறந்த ஆறுதல் அளிக்கும் நூல். எந்த கட்டத்துல சரி, தைரியமாக எந்த பக்கத்தையும் எடுங்க, எந்த பக்கத்தையும் எடுத்து ஓதுங்க, 2 பக்கம் ஓதுங்கள், 3 பக்கம் ஓதுங்கள். நீங்க லைஃப்ல என்னமெல்லாம் நினைச்சீங்களோ அந்த சிந்தனைகள் மீசான்களை புரட்டி போடும் குர்ஆன். அளவுகோல்களை புரட்டி விடும். நீங்க போட்ட ரூட்டை புரட்டிடும், நினைச்சதை புரட்டிடும், சரியான இடத்துக்கு உங்களை கொண்டு வந்து என்ன செய்யும்? நிற்கும். அதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? அல் குர்ஆனையே நிறைய என்ன செய்தார்கள்? கேட்டார்கள் என்பதை நாம் என்ன செய்றோம்? அல் குர்ஆனையே ஆறுதலாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம்.